தலவாக்கலை கிரேட் வெஸ்டர்ன் லூசா பிரிவு இலக்கம் 3 சிவஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்தின் கும்பாபிஷேக பெருசாந்தி விழா நேற்று இடம்பெற்றது. ஆலயத்தில் கணபதி பூஜை, நான்காம் கால யாக பூஜை, விசேட தீப ஆராதனை, வேத சாஸ்திரம், ராகத்தாளம், பஞ்சபுராணம் ஓதுதல், ஆசீர்வாதம், அந்தர்பலி, பகிர்படி, பக்தர்களின் அரோகரா கோஷத்துடன் மங்களவாத்திய இசை முழங்க பிரதான கும்பவீதி பிரதட்சணம், கோபுர வாசலில் புஷ்பாஞ்சலி, சிவஸ்ரீ சித்தி விநாயகருக்கு மகா கும்பாபிஷேகம் இடம்பெற்றது. ஒளிரும் துளிர் குழுவின் ஏற்பாட்டில் ஆலய பரிபாலன சபையின் வழிகாட்டலோடு சிறப்பாக ஆலயம் அமைக்கப்பட்டதோடு கும்பாபிஷேக விழா ஆலய பிரதம குருக்களான சிவஸ்ரீ மகேஸ்வரன் குருக்கள் தலைமையில் நடைபெற்றது.
நாங்கள் எங்களுடைய எண்ணமெல்லாம் சிவ சிந்தனையா இருக்கணும். சிவனுடைய நான் யாரு இப்ப இது இந்த காலத்துல நாங்க என்ன பண்றோம்? பிள்ளையாரையும் கூட.
திருவாசகம் என்னும் தேன் பாலுக்கு பாலகன் வேண்டியழுதிட.